இன்றைய உணவு. பகலில் நடப்பவர் இடறி விழுவதில்லை, ஏனெனில் பகல் ஒளியில் பார்க்க முடிகிறது. ஆனால் இரவில் நடப்பவர் இடறி விழுவார், ஏனெனில் அப்போது ஒளியில்லை என்றார் இயேசு. யோவான் நற்செய்தி அதிகாரம் 11 அருள்வாக்குகள் 9-10. அன்பிற்குரியவர்களே, 28 ஆண்டுகளாக கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி என ஜெர்மனியை இரண்டாக கூறுபோட்டு வைத்திருந்த ஆணவத்தின் அடையாள சின்னமானது ஜெர்மனியின் பனிப்போர் சின்னம் பெர்லின் சுவர். மேற்கு பெர்லினைச் சேர்ந்தவர்களை அவமானப்படுத்த நினைத்த கிழக்கு பெர்லினைச் சேர்ந்த சிலர் இரவு நேரத்தில் ஒரு லாரி நிறைய குப்பை கூளங்களை கொண்டு போய் எதிர்த்தரப்பினர் பக்கமாக கொட்டிவிட்டு வந்துவிட்டார்கள். பார்த்தார்கள் மேற்கு பெர்லின்காரர்கள். பதிலடி கொடுக்க நினைத்த அவர்கள் ஒன்று கூடினர். பகலில் பேசி முடிவெடுத்தனர். ஒரு லாரி நிறைய உணவுப் பொருட்கள், பால் பொருட்கள், ரொட்டிகள், மளிகை ஜாமான்கள் என நிரப்பி மதில் கடந்து சென்று வரிசையாக அடுக்கி வைத்துவிட்டு வந்துவிட்டார்கள். தங்கள் பகுதியில் எறியப்பட்ட குப்பை கூளங்களையும் சுத்தப்படுத்தி விட்டவர்களாய் அங்கு ஒரு வாசகமும் எழுதி வைத்து விட்டார்கள். ஒவ்வொருவரும் தன்னிடம் என்ன இருக்கிறதோ அதைத்தான் கொடுப்பார்கள். இதை பகலில் பார்த்த எதிர் பக்கத்தவர்கள் வெட்கி போனார்கள். அடுக்கி வைக்கப்பட்ட பொருட்களை நன்றியோடு எடுத்து பயன்படுத்தினர். இச்செய்தி இரண்டு பக்கங்களிலும் பரவிட மெல்ல மெல்ல நட்பு மலர்ந்தது. பனிப்போர் பணிந்தது. இந்த நட்பு பெர்லின் பெருஞ்சுவரை இடித்து போட்டது. இரவில் நடந்தவர்கள் இடறி விழுந்தாலும் நல்மனம் கொண்டு நடந்தவர்களோ ஒளியை எப்போதும் பெற்றவர்களாய் நன்மையே செய்தனர். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். அவ்வியல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 அருள்வாக்குகள் 23, 24. நீதியிலும் உண்மையிலும் நம் செயல்பாடுகள் அமைந்திட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொண்டு ஒளியில் நடப்பவர்களாய் செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.